அனைவருக்கும் வணக்கம். நான் வேளாண் பொறியாளர் brittoraj பேசுகிறேங்க. ஆசிரியர் ஏழுமலை திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து இயற்கை விவசாயம் செய்கிறதுல ரொம்ப ஆர்வமான ஆசிரியர். அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்பாங்க. பட்டு அவருடைய விளைச்சல் வந்து எனக்கும் மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. 900 கிலோ எடுக்கிறது. ரெண்டாவது சராசரியாக ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் அல்லது 25,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் லாபம் எடுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இயற்கை விவசாயத்துல எதுவும் பெரிய அளவுல லாபம் கிடைக்காது, அது வெட்டி வேலை அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இந்த பதிவுகள்லாம் அவங்களுக்கு ஒரு செய்தியா நான் சொல்றேன். மிகவும் குறைந்த உற்பத்தி செலவுல நம்ம செஞ்சது, முறையான காலத்துல அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இவர் கூட செஞ்ச கெமிக்கல் போட்ட யாருக்கும் பெரிய அளவுல லாபம் கிடைக்காத நிலைமையில ஈரத்துல செய்யக்கூடிய விவசாயம் இயற்கை விவசாயம். ஈரமான காலங்கள்ல நம்ம அந்த பயிருக்கு வேணுங்கிற உயிர் உரங்களை தரையில கொடுத்து தெளிச்சு பூஞ்சை தொற்றை நகர்த்தினதும், அதுக்கு வேணுங்கிற மணிச்சத்தை சாம்பல் சத்தை உயிர் உரங்கள் மூலம் கொடுத்ததும், மீனமிலம், பஞ்சகாவியா, ஈயம் கரைசல் போன்ற இயற்கை இடுபொருள்களை தொடர்ந்து கொடுத்ததும் மிகவும் முக்கியமான ஒரு செயல்பாடுங்க. ஒரு மழைக்காலத்துல வளர்ச்சி ஊக்கிகளா இதெல்லாம் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய கொடுத்தது. நாங்க சொல்றது பெரிய விஷயம் இல்லைங்க, பட் அவரு செஞ்சாரு, நம்பி செஞ்சாரு. மழைக்காலத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, எதுக்கு தோட்டத்துக்கு போகணும், எதுக்கு செய்யணும் அப்படின்னு எல்லாரும் சோம்பி இருக்கிற நேரத்துல அவர் நம்பிக்கையா செஞ்சாரு. அதுதான் ரொம்ப முக்கியம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஏழுமலை, கடம்பை கிராமம், திருவண்ணாமலை மாவட்டங்க. வந்து பார்த்திங்கன்னா ஐயாவுடைய குரூப்பு நீர் மேலாண்மை பண்ணை மேம்பாடு யூடியூப் குரூப்லேயும் பார்ப்பேன். ப்ளஸ்ஸு நீர் மேலாண்மை பண்ணை மேம்பாடு டெலிகிராம் குரூப்லேயும் இருக்கேன். நான் வந்து ஒரு எம்எஸ்சி பிஎட் பட்டதாரிங்க. தனியார் பள்ளியில் பணி புரிஞ்சுட்டு விவசாயத்து மேலே உள்ள ஆர்வத்தினால விவசாயத்துக்கே வந்துட்டேன். இப்போ ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணி விவசாயத்தை பார்த்துன்னு இருக்கேன். ஐயாவுடைய யூடியூப் சேனல்லாம் பார்ப்பேன், விவசாயம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. விவசாயத்துக்கு ஃபஸ்ட்டு வரும்போது கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஏன்னா விவசாயம் உள்ளே வந்தோன்னா செலவு பண்ண தொகையை எடுக்க முடியாத நிலைய சூழ்நிலையில் விவசாயிங்க இருக்கிறத பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இயற்கை விவசாயத்துக்கு வந்த பிறகு இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இழப்பு, விவசாயத்தில் இழப்பு தான் ஏற்பட்டது. பின்னர் படிப்படியாக ஐயாவுடைய அறிவுரைகளை கேட்டு எப்படி பண்ணணுன்னும் போது கொஞ்சம் தெளிவாயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது கார்த்திகை பட்டத்தில் உளுந்து சாகுபடி ஒரு 4 ஏக்கரில் பண்ணாங்க. 4 ஏக்கரில் பண்ணும்போது வம்பன் 11 ஒரு 2 ஏக்கரும், எல்பிஜி 932 ஒரு 2 ஏக்கரும் பண்ணாங்க. பண்ண ஒரு 1.5 மாதத்துலேயே உங்களுக்கே தெரியும், பெஞ்சால் புயல்னால எல்லாமே பாதிக்கப்பட்டுடுச்சு, மூழ்கிடுச்சு. நிலமே வந்து ஒரு 2-3 நாள் தண்ணியிலே இருந்தது. அது நீர் வடியும் போது ஒரு ஏக்கர் வம்பன் 11 சுத்தமாக போயிடுச்சு. மீதி இருந்த 3 ஏக்கரை வந்து ஐயாவுடைய வழிகாட்டுதலின்படி நீர் வடிகட்டி இயற்கை இடுபொருட்கள் மூலிமா அதை மேம்படுத்தி கொஞ்சம் மீட்டு எடுத்துட்டேங்க. மீட்டு எடுத்துகிட்ட பிறகு கொஞ்சம் செடி நல்லா இதுவாகிடுச்சு. இயற்கை இடுபொருள் மட்டும் தான் பயன்படுத்தினேன், வேறு எந்த இடுபொருளும் பயன்படுத்தலை. உரங்கிற எதுவும் போட முடியல, மழை வெள்ளம் பாதிப்பு அதிகமானதுனால. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் அறுவடை ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் அறுவடை பண்ணேன். அறுவடை பண்ணும்போது 3 ஏக்கருக்கு வம்பன் வந்து 11 8 மூட்டை வந்தது ஒரு ஏக்கருக்கு. மீதி எல்பிஜி வந்து பார்த்திங்கன்னா 9 மூட்டை 18 மூட்டை கிட்ட, மொத்தம் பார்த்திங்கன்னா 27 மூட்டை வந்துச்சுங்க 3 ஏக்கரும் சேர்த்து. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா செலவு பார்த்திங்கன்னா ஒரு டிராக்டர் ஓட்டுறது ப்ளஸ் வந்து அதான் தூவண்டு விதை வந்து தூவி தான் விட்டேன் ஆள் வச்சு, ப்ளஸ் அறுவடை, கடைசியில் இயந்திரம் மூலியமாக தான் அதை வந்து அடித்தேங்க. அது எல்லாம் சேர்க்கும் போது செலவு பார்த்திங்கன்னா ஒரு 72,000 வந்துச்சு. மொத்தத்தையும் டோட்டல் கூட்டினா 7,200ன்னு இங்கே லோக்கலில் எல்லாருமே வாங்கிட்டாங்க, சேல்ஸ் ஆகிடுச்சு. 1,94,000ல் 72,000 செலவு போக 1,22,000 லாபம் மட்டும் கிடச்சிதுங்க. ஐயாவுடைய வழிகாட்டுதல் தான். நீர் மேலாண்மை குரூப்பில் வந்து அவர் சொல்லியிருப்பார் என்னென்ன பயிருக்கு எப்படி சாகுபடி செய்யணும்னு. அப்போது வந்து உளுந்து சாகுபடி பயிர் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு அவருடைய வழிகாட்டுதல் எப்படிலாம் பண்ணலான்னு பின்பற்றி தாங்க இன்றைக்கி என்னால் இவ்வளோ பெஞ்சால் புயல் விளைச்சல் பாதிக்கப்பட்டும் அதுலேருந்து மீண்டு சாதிக்க முடிஞ்சுது. உண்மையாக வந்து விவசாயத்தை நம்பினா, இயற்கை விவசாயத்தை நம்பினா கண்டிப்பாக நம்மளை கைவிடாதுங்க. நன்றி.
நம்ம குழுவில் சொல்லுவோம், இயற்கை விவசாயத்தை நம்புவோங்க, அதை கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அவர் நம்பினாரு. அதுதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். இப்போவும் சொல்கிறேன், கெமிக்கல் பண்ணுறவங்களுக்கு உற்பத்தி செலவு ஜாஸ்திங்க. எல்லா விதத்துலேயும் உற்பத்தி செலவு, இயந்திரங்கள்லேருந்து அறுவடைக்கு ஆள் கிடைக்கிறதுலேருந்து அவ்வளோ சிரமம். இன்னைக்கு நம்ம அறுவடையிலிருந்து விளைச்ச உழுதுலேருந்து அறுவடை வரலும் அதிகபட்ச இயந்திரங்களை மட்டுமே பயன்படுத்தி நம்ம இந்த காரியத்தை வெற்றி பெற்றிருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்மளால இயற்கை விவசாயத்துல ஜெயிக்க முடியும். அதுதான் நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நம்ம குழுவுல அந்த ஒவ்வொரு பயிர்களுக்கான அட்டவணைகள் கொடுக்குறோம். எளிமையா புரிஞ்சுக்கணும். கெமிக்கல்ல கொடுக்குற அந்த பொருளை அப்படியே இயற்கை இடுபொருள்களா மாற்றி அந்தந்த காலத்துக்கு எதை கொடுக்கணுமோ அப்படிங்கிறத நம்ம ஒரு அட்டவணையா மாத்தி கொடுக்குறோம். அதை செயல்படுத்தினாரு. அதோடைய விளைவு தான் இந்த விளைச்சல். நம்புங்க, இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நிச்சயம் கைவிடாது. நன்றிங்க.